திருச்செந்தூர் நாழிக்கிணறு தீர்த்தம் பற்றி தெரியுமா? முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பிறகு அதன் பாவங்கள் நீங்குவதற்காக கடற்கரையில் 5 லிங்கங்களை வைத்து வழிபாடு செய்கிறார். சிவ பூஜை செய்வதற்கு முன்னாடி நீராட வேண்டும் என்று தன் கையில் இருக்கும் வேலை வைத்து ஒரு இடத்துல குத்தினாரு. அந்த இடத்துல நீர் பீறிட்டு வெளிவந்தது. அந்த தீர்த்தம்தான் நாழிக்கிணறு தீர்த்தம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மொத்தம் 24 தீர்த்த கட்டங்கள் இருக்கு. இதில் 22 தீர்த்தங்கள் கடலின் உட்பகுதி பாறைகளுக்கு நடுவே இருக்கிறது. வதனாரம்ப தீர்த்தம் என்கிற தீர்த்தம் மூலவருக்கு நேர் எதிரே கடலில் அமைந்துள்ளது. உட்கிர பாண்டியனின் மகள் இந்த தீர்த்தத்தில் நீராடி தன்னுடைய குதிரை முகம் மாறி மனித முகம் பெற்றாள் என்று புராணம் கூறுகிறது. இந்த வதனாரம்ப தீர்த்தத்தில் நீராடுவது மிகவும் ஆபத்தானது. கடலுக்கு அருகில் இருக்கும் இந்த நாழிக்கிணறு தீர்த்தம் உப்பு கரிக்காமல் நன்னீரில் இருப்பது அதிசயம்தான். சூரனை சம்ஹாரம் செய்த பாவம் நீங்கவும் தன் படை வீரர்களின் தாகம் தீர்க்கவும் முருகப்பெருமானே உருவாக்கிய தீர்த்தம்தான் நாழிக்கிணறு தீர்த்தம். இந்த தீர்த்தத்திற்கு ஞான தீர்த்தம் என்ற பெயரும் இருக்கிறது.